வணக்கம், good evening to all. T N P S C group four exam யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்களோ TNPSC group four exam இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வேலை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பாருங்கள், மற்றவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே, ஏன்னா பொங்கல் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. அடுத்து நமக்கு என்ன வரப்போகுது? குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வரப்போகுது, சரிங்களா? ஸோ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது இந்த மாதம் வருவதற்கு, இந்த ஜனவரி மாதம் தான் வரப்படும், கொடுக்கப்படும் அப்படின்னு நமக்கு ஆனுவல் பிளானரில் கொடுத்துருக்காங்க. அதன்படி இந்த TNPSC Group four எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கக்கூடிய நிலைமையில நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம எப்படி பாஸ் பண்ணுறது, பாஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, எப்படி அபவ் ஒன் எயிட்டி வாங்குறது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்மார்ட்டாக படிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். எதை அதிகமாக படிக்கணும், எதை படிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறணும், எதை நம்ம வந்து படிக்கவே தேவையில்லை அப்படிங்கக்கூடிய சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த TNPSC Group four exam ஓகேங்களா? ஸோ ஜனவரி மாதம் நமக்கு எப்போ சொல்லியிருக்காங்க, இந்த இந்த இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் இல்லை மேபி வர திங்கக்கிழமை கூட நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஜனவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஜூன் மாதம் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி இருக்குது, மார்ச், ஏப்ரல், ஓகேங்களா, மே அண்ட் ஜூன். ஸோ இதிலிருந்து உங்களுக்கு ஒரு நூற்றம்பது நாள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூ நூற்றம்பது நாள் இருக்கிறது எக்ஸாம்ஸுக்கு. நூற்றி முப்பதுலேருந்து நூற்றம்பது நாள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நூற்றி ஐம்பது நாளை நீங்கள் என்ன படிக்கணும்? ஸோ இதை நீங்கள் ஞாபகம் பண்ணிக்கோங்க. ஐம்பது ப்ளஸ் ஐம்பது ப்ளஸ் ஐம்பது, ஐம்பது ஐம்பது நாளாக நீங்கள் தனியாக பிரிச்சுக்கிற போகிறீங்க. இந்த ஐம்பது ஐம்பது நாள், இந்த நூற்றம்பது நாளை நம்ம எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய vetriadaivomtnpsc academy இந்த யூடியூப் சேனல்லையும் உங்களுக்கு குரூப் ஃபோருக்காக நம்ம ஃப்ரீயாக, ஓகேங்களா, ஸோ ஃப்ரீ பேட்ச் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ அது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் பிரத்யேகமாக இலவச பேட்ச் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது நெக்ஸ்ட் வீக்லேருந்து. அதற்கான அறிவிப்புகளை நான் கொடுக்க போகிறேன், சரிங்களா? சரி, இப்போ நம்ம பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா, நம்ம குரூப் ஃபோரில் நமக்கு தெரியும் இரநூறு மதிப்பெண்கள் இருக்குது. இரநூறு மதிப்பெண்களில் நூறு மதிப்பெண்கள் அப்படிங்கிறது நமக்கு என்ன இதில் வருது? தமிழில் வருது, சரிங்களா? அப்போ தமிழ் தமிழுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் படிக்க போகிறீங்க இந்த தமிழ். சரி, இந்த தமிழில் நான் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை இருக்கக்கூடிய புது புத்தகங்களுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நியூ புக் படிக்கணும். இதெல்லாம் நான் படித்து முடிச்சிட்டேங்க. லாஸ்ட்டு குரூப் ஃபோருக்கே நான் படித்து முடிச்சிட்டேன். ரெண்டு மார்க் மூணு மார்க்கில் போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறவங்க சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரை இருக்கக்கூடிய ஓல்டு புக்ஸும் படிக்கணும். அந்த ஓல்டு புக்ஸில் ஸோ நூல் யார், நூலாசிரியர்கள் யார், நூலாசிரியருக்குரிய சிறப்பு பெயர்கள் என்ன, இந்த கூற்றை கூறியவர் யார், இந்த கூற்றால் கூறப்படும் ஆசிரியருடைய சிறப்பு பெயர் என்ன, இப்படி நீங்கள் ஒரு கொஸ்டின் எடுத்தீங்கன்னா அந்த கொஸ்டினை பலவிதமாக நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி படிச்சுக்கணும். சரிங்களா? அப்போ உங்களுடைய ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ப்ரியாரிட்டி அப்படிங்கிறது எதுக்கு இருக்க போகுது, எந்த சப்ஜெக்ட்டுக்கு இருக்க போகுது? தமிழுக்கு இருக்க போகுது. சரிங்களா? சரி, என்கிட்ட ஸ்கூல் புக் இல்லை மேம் அப்படின்னா நான் என்ன பண்ணுறதுன்னா, டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் school books, new books and old புக்ஸினுடைய P D F link கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட குரூப் ஃபோர் சிலபஸ் இல்லை மேம், சிலபஸ் இல்லாமல் நம்ம என்ன படிக்கிறது? சிலபஸில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் குடிச்சிரு கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ தமிழ் படித்தாச்சு. சரிங்களா? இந்த இந்த இலவச பேட்சில் நான் உங்களுக்கு தமிழ் ஃபர்தராக எப்படி படிக்கணும், நியூ புக்கில் எப்படி படிக்கணும், ஓல்டு புக்கில் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் நான் சொல்கிறேன். சரி, நெக்ஸ்ட்டு நம்ம ஜிஎஸ். ஜிஎஸ்ல தான் நம்ம நிறைய தவறுகள் பண்ணுவோம். சரிங்களா? அது சரியாக இருக்கவும் ரொம்ப தகரா தவறாகவும் நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ். சரி, ஜிஎஸ்ல நான் பொதுவாக இந்த பாடங்களை ஒரு ஐம்பது நாள் அப்படின்னா அந்த ஐம்பது நாளில் தமிழ் படிச்சிருவீங்க. அடுத்த ஐம்பது நாளில் ஜிஎஸ் படிக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன படி படிங்க அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி யூனிட் எயிட், அதான் நம்ம ஹிஸ்ட்ரின்னு சொல்லிடுவோம். சரிங்களா? யூனிட் எயிட் ஹிஸ்ட்ரி. சரிங்களா? ஸோ ப்ளஸ் இதோட நீங்கள் சயின்ஸ் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க, இதோட நீங்கள் சயின்ஸ் படிச்சீங்க அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் தான் டாப்பர். ஓகேங்களா? முடியலை அப்படின்னா நான் சொன்ன இந்த பாலிட்டி ஹிஸ்ட்ரி யூனிட் எயிட் இதை நீங்கள் படிச்சுக்கணும். ஏன்னா பாலிட்டிலேருந்து பன்னெண்டு கொஸ்டின் வரும், ஹிஸ்ட்ரிலேருந்து பத்து கொஸ்டின் வரும், யூனிட் எயிட்லேருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இதுலேயே நீங்கள் கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்கலாம், கிட்டத்தட்ட பன்னெண்டு பத்து இருபத்தஞ்சு முப்ப கிட்டத்தட்ட ஒரு முப்பது மார்க், முப்பத் முப்பத்தஞ்சு மார்க். ஓகேங்களா? பன்னெண்டு பத்து அங்கிட்டு ஒரு பதினஞ்சு. சரிங்களா? ஒரு நாற்பது மார்க் அப்படிங்கிறது இந்த மூணு சப்ஜெக்ட்ல இருந்துமே நீங்கள் வாங்கிடலாம். ஸோ உங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அப்படிங்கிறது பாலிட்டிக்கு இருக்கணும். சரி, இப்போ நம்ம வந்து பாலிட்டி எடுப்போம். இந்த பாலிட்டிக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை இருக்கக்கூடிய அந்த குடுமியல் பகுதி அப்படின்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் சிவிக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பகுதியை நீங்கள் படிச்சுக்கிட்டு eleventh and twelfth political science, அரசியல் அறிவியல் அப்படின்னு இருக்கும், அந்த புத்தகத்தை நல்லா படிச்சுக்கோங்க. முக்கியமாக டென்த்து புக்கு அதில் குடிமியல் சிவிக்ஸ் பகுதியை நீங்கள் படிச்சுக்கணும். அதில் ஒரு மூணு சாப்டர் இருக்குது, இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. இந்த மூணு சாப்டரையுமே நீங்கள் அட்டு டு அட்டை நல்லா படிச்சுக்கணும். ஒன்றும் கிடையாது, பேசிக்காக கொடுத்துருப்பாங்க, நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? சரி, பாலிட்டி முடிஞ்சு. அடுத்ததாக யூனிட் எயிட். நான் நம்ம சேனலில் யூனிட் எயிட்டுக்கு வேர் டு ஸ்டடி வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பார்த்து படிச்சுக்கோங்க. இல்லைன்னா நமக்கு சோஷியல் மீடியாவில் நிறைய இடங்களில் கிடைக்குது, நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். யூனிட் எயிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த யூனிட் எயிட்டுக்கு ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படிங்கிறது நான் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னாலும் ஓகே, இல்லை உங்களுக்கு ஹார்ட் காப்பி உங்களுடைய வீட்டுக்கே அனுப்பினாலும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலகிராம் ஐடிக்கு நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜிமெயில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த மெயில் ஐடிக்கும் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னா பிடிஎஃபாக உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். ஹார்ட் காப்பி வேணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போடுறதுக்கும் சென்ட் பண்ணுறக்கூடிய செலவுகளையும் நீங்களாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? ரைட். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுக்குமான நம்மகிட்ட நோட்ஸ் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது, என்னால் எழுதப்பட்ட நோட்ஸ். சரி, இப்போ யூனிட் எயிட் சொல்லியாச்சு. அடுத்ததாக ஹிஸ்ட்ரி. இந்த ஹிஸ்ட்ரிக்குமே நம்மகிட்ட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. முக்கியமாக நீங்கள் ஹிஸ்ட்ரியில் படிக்க வேண்டியது சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், அதன் பிறகு பேஷ்வா, மராத்தியர்களை பேஷ்வாக்கில் வரும், அதன் பிறகு விஜயநகர் அண்ட் பாமினி, அப்புறம் தென்னிந்திய அரசு. இந்த சப்ஜெக்டை ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்த்துட்டு இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த புத்தர்களை பற்றி, புத்த சமயம், சமண சமயம், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அவ்வளோதான் நீங்கள் படிக்க போகிறீங்க. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து அடுத்த ஒரு ஐம்பது நாள் படிக்க போகிறீங்க. ரிமைனிங் இருக்கக்கூடிய ஐம்பது நாளில் ரொம்ப எளிமையாக படிக்கக்கூடியது டென்த்தில் இருக்கக்கூடிய ஜியாகிரஃபி இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு வால்யூம், செகண்ட் வால்யூம், இந்த ரெண்டுமே நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஜியாகிரஃபிக்கு இந்த டென்த்தில் இருக்கக்கூடிய ஜியாகிரஃபி நீங்கள் படிச்சீங்கனாலே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அடுத்து ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸில் லெவன்த்தில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ், அதன் பிறகு லெவன்த்தில் seventh, eighth, ninth, tenth, eleventh chapter. ஓகேங்களா? ஸோ இந்த சாப்டர் படிச்சுக்கோங்க. டுவெல்த்தில் வந்து சில நித்தி ஆயோக்னா இருக்கும், வங்கியியல், பேங்கிங், அது நீங்கள் டுவெல்த்தில் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேருந்து ஜிஎஸ்டி இதெல்லாம் சில படங்கள், நித்தி ஆயோக் இதெல்லாம் நீங்கள் டுவெல்த்தில் படிக்கிற மாதிரி வரும். சரிங்களா? ஒன்று கொஞ்சம் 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 வரும், அதையும் நீங்கள் பார்த்து படிச்சுக்கணும். முடிஞ்சு. அடுத்தது இருக்குது ரிமைனிங் இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய இதை வந்து நான் உங்களுடைய கையில் கொடுத்துறேன். மீதி இருக்கக்கூடிய பாடங்களை உங்களுக்கு எப்படி படிக்கணுமோ அப்படி படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாருமே கேட்குறது கரண்ட் அஃபேர்ஸ். இந்த கரண்ட் அஃபேர்ஸை நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்லேருந்து கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ தான் நம்ம படிக்க முடியணும் அப்படின்னா நீங்கள் படிச்சுக்கலாம். சில வெப்சைட்லாம் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த வெப்சைட்டில் நீங்கள் யூஸ் பண்ணி அந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், ஐஎன்எம். ஐஎன்எம் அப்படிங்கிறது குறைவாக படித்து நிறைய மார்க் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரையும் இருக்கக்கூடியதை நீங்கள் படிக்க போகிறீங்க. அதுலேயும் டென்த்து is tenth புக்கில் ரொம்ப முக்கியம். அதில் சில பாடங்கள் இருக்குது. அதன் பிறகு உங்களுக்கு டுவெல்த்து ஹிஸ்ட்ரி புக், இந்த ரெண்டுமே ஐஎன்எம்க்கு வந்து ரொம்ப ரொம்ப போதுமானது. இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? மீதி இருக்கக்கூடிய சப்ஜெக்டில் உங்களுடைய விருப்பம். அப்போ அடுத்த நூற்றி ஐம்பது நாளில் நீங்கள் ஃபஸ்ட்டு இம்போ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கக்கூடிய பாடம் என்ன? தமிழ். அடுத்து ஜிஎஸ்ல என்ன சொன்னேன்? பாலிட்டி, யூனிட் எயிட்டு, ஹிஸ்ட்ரி, அதில் தான் உங்களுக்கு ஐஎன்எம் இதெல்லாம் கவர் ஆகுது. ஃபஸ்ட்டு நம்ம ப்ரியாரிட்டி கொடுக்குறோம். அடுத்ததான் உங்களுக்கு ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், யூனிட் நைன் அதில் தான் வருது. ஓகேங்களா? So unit nine. அடுத்ததாக அந்த ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்க வேண்டியதில் என்ன எல்லாம் சொல்லிட்டீங்க, இன்னும் ஒன்று மட்டும் சொல்லலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் நமக்கு மேக்ஸ். இந்த மேக்ஸுக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க அப்படிங்கிறத நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் டெய்லி என்ன பண்ணணும், இந்த மேக்ஸ் அப்படிங்கிறது டெய்லி பார்க்கணும். இது வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்க வேண்டிய பாடம் கிடையாது. இது அன்றாட நம்ம சாப் பசிச்சா சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அதில் இந்த மேக்ஸை படிக்கிறது, மேக்ஸையும் தமிழும் படிக்க வேண்டியது உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஒன்றா நீங்கள் மாற்றிக்கிறணும். சரிங்களா? ஸோ இந்த படி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டி ப்ளஸ் எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வெற்றியடைவோம் சேனல் சார்பாக நம்ம ஃப்ரீ பேட்ச் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த ஃப்ரீ பேட்ச்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். டெலகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு இல்லை எனக்கு நோட்ஸ் எடுத்து படிக்க கஷ்டமாக இருக்குன்னா, உங்களுக்கு நோட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட இருந்து நோட்ஸும் வாங்கிக்கலாம். அதுக்கான ஜிமெயில் ஐடி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். At the same time Telegram ஐடியும் கொடுத்துருக்கேன். அதுக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்ன நோட்ஸ் வேணும், என்ன சப்ஜெக்ட்டுக்கு நோட்ஸ் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். போத் ஹார்ட் காப்பி அண்ட் உங்களுக்கு சாஃப்ட் காப்பி அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குது. மேபி நீங்கள் சாஃப்ட் காப்பி வேணும்னா நீங்கள் ஃபோன்லேயே சென்ட் பண்ணிடலாம். ஹார்ட் காப்பி வேணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் அதுக்கான பிரிண்ட் அவுட் செலவும் அதற்கான கொரியர் செலவும் நீங்களே பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீக் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். All the best, thank you all.